நேற்று ஃபுல்லாக யூ டர்னுக்கு வந்து ஃபுல்லாக உங்களுக்கு சொன்னேன்.
ம்.
அந்த லேடி you turn பண்ணுறதை காட்டினேன்.
ம்.
அங்கே நிறைய மிஸ்டேக் பண்ணீங்க.
ம்.
பண்ணீங்களா இல்லையா?
இல்லை, பண் பண்ணியிருக்கேன்.
பண்ணீங்க டென்த்து கிளாஸில்.
ம்.
ஆனால் நான் சொன்னேன் இதோட பெட்டராக இருக்கணும். லேடிஸோட பாய்ஸ் கொஞ்சம் எப்போவுமே பெட்டராக இருப்பாங்க. எதில்?
ம்.
டிரைவிங்கில் மட்டும் கொஞ்சம் கான்ஃபிடென்ட் அதிகமாக இருக்கும்.
ம்.
அப்போ நீ உங்களுக்கு கான்ஃபிடென்ட் கொஞ்சம் கம்மியாக இருந்தது நேற்று. அப்போ நான் சொன்ன உடனே கேமரா போட்டேன்ல, அப்போ உங்களுக்கு எப்படி கான்ஃபிடென்ட் வந்துச்சு?
ம். ம்.
எப்படி வந்தது? கேசா ஆகியா ஹிந்தியுமே பார்த்தா ஃபஸ்ட்டு பயம் இருந்துச்சா?
ம். हाँ।
ஹேண்ட் பிரேக் நிச்சயம் करो,
हाँ।
ये ऑन चल रहा है ना, देखो.
हाँ।
हाँ,
ம்.
ரைட்டில் ஃபோக்கஸ் करो, லெஃப்ட் ஃபோக்கஸ் பண்ண,
ம்.
ஸ்ட்ரைட்டாக போ. थोड़ा थोड़ा चल के கொஞ்சம் கொஞ்சம் போயிடுங்க. ரேஸ் லைட்டாக போங்க, இன்னும் கொஞ்சம் போங்க, லைட்டாக இம்ப்ரூவ் பண்ணுங்கள்.
ம்.
நெக்ஸ்ட்டு செகண்ட் கிளச்சை ரிமூவ் பண்ணி பெடல் கீழே வைங்க, ரேஸ் கொடுங்க. இன்னும் கொஞ்சம் போங்க, லைட்டாக இம்ப்ரூவ் கரோ, கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடாக போங்க. ரேஸ் ஸ்டாப்பு, கிளச்சை கரெக்டாக கொடுத்து தேர்டு கியரு கரெக்டாக மூவ் பண்ணி கிளச்சை ரிமூவ் பண்ணி பெடல் கீழே வைங்க. ரேஸ் கொடுக்கும்போது பேக்கில் பாருங்கள், வியூ பாருங்கள், ஃப்ரண்ட் வியூ பேக் வியூ ரெண்டுமே பாருங்கள்.
ம்.
லைன் சேஞ்ச் பண்ணுங்கள் லைட்டாக, மிடில் லைனை பேக்கில் செக் பண்ணுங்கள். கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலாம் ஸ்பீடு. பேக்கில் வண்டி வந்தால் கொஞ்சம் கே அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைன் சேஞ்ச் பண்ணிக்கோங்க.
ம். ம்.
லைன் சேஞ்ச் பண்ணிட்டு மிடில் லைனை கேட்ச் பண்ணிட்டு ஃபோக்கஸ் லாங் ஃபோக்கஸ் கொடுங்க.
ம்.
ரெட் லைட் லாங்கில் இருக்கா, லைட்டாக ரேஸ் ஸ்டாப் பண்ணிட்டு மைல்டு மைல்டாக ரேஸ் அப்படி மைல்டாக கொடுங்க. மைல்டாக கொடுத்து போங்க. நம்பர் என்ன இருக்குங்க? டென்னா, நைனு, எயிட்டு, செவனா? இப்போ Six.
Twenty six. Twenty five.
அப்படியே மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க.
இல்லை இல்லை, வரல.
ரேஸ் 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 ஸ்லோவாச்சா வண்டி? அப்படியே ரேஸ் கொடுத்துருங்க. த்ரீல இது வரைக்கும் மூவ் ஆகிடும், புரியுதா? இதுக்கு மேலே டவுன் ஆச்சுன்னா செகண்டில் மூவ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
ரேஸ் கொடுத்துருங்க. லெஃப்ட் ரைட்டு மிரர் பார்த்துக்கங்க.
ம்.
லெஃப்ட்டு ரைட்டு மிரர் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணுங்க. மிரர் ஃபோக்கஸு
ம்.
நம்ம ரைட்டில் போகிறதில்ல, லெஃப்டில் தான் போகிறோம். அதனால் இந்த இந்த ஃபோக்கஸ் பண்ணுங்க. மிரரை பார்த்துட்டு இந்த ஃபோக்கஸே கொடுங்க. ரைட் ஃபோக்கஸை விட்டுருங்க. லெஃப்ட் ஃபோக்கஸும் ஸ்ட்ரைட் ஃபோக்கஸும்.
அந்த பஸ்ஸை எய்ம் பண்ணுங்க. இந்த லாரி இருக்குல்ல, லாரி பேக் எய்ம் பண்ணுங்க. பேக் எய்ம் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டு அகைன் ரேஸ் இம்ப்ரூவ் பண்ணுங்க லைட்டாக. சப்போஸ் பிரேக் அடிச்சாங்கன்னா செகண்ட் கியர் ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா?
ம்.
செக் பண்ணுங்க. பிரேக் அடிக்கலைன்னா மூவ்மெண்ட் கொடுத்துட்டே இருங்க, கொடுத்துட்டே இருங்க, அப்படியே கொடுத்துட்டே இருங்க மூவ்மெண்ட்டை. சேம் மூவ்மெண்ட்டு ஒன்று கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம். பஸ்ஸை பாருங்க, ஸ்ட்ரெயிட்டாக இன்க்ரீஸ் பண்ணுங்க மூவ்மெண்ட்டை.
ம். ம்.
பஸ் பார்த்துட்டு லைனை லைட்டாக மிடில் லைன் கொண்டு வாங்க. பேக்கில் பாருங்க,
ம்.
Back side back side rotate ஆகிட்டே இருக்கணும். வேறு புரியுதா?
ம்.
ரேஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இன்னும் போகலாம். ரைட்டில் இண்டிகேட்டர் போடுங்க. ஹை ஸ்பீடு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போங்க. ட்ராக் மாறணும், ட்ராக்ல உள்ளே வரணும், உள்ளே வரணும். ரேஸ் ஸ்டாப் பண்ணுங்க. க்ரீன் லைட் தான், ஆனால் எல்லாம் ஸ்லோவாக இருக்கா?
ம்.
பிரேக்கு டச்சு, கிளச்சை ஃபுல்லாக டவுன் கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணி பாருங்க. தேர்டில் மூவ் ஆகுது அப்படின்னா, வண்டி எல்லாம் மூவ் ஆகுது அப்படின்னா நீங்கள் மூவ் பண்ணுங்க. இல்லைன்னா ஸ்லோ பண்ணுங்க. மூவ் ஆகுதா?
ம்.
அப்படியே கிளச்சை ரிமூவ் பண்ணிட்டு ரேஸ் பண்ணிட்டு கிளச்சை டவுன் பண்ணிடுங்க. கீழே ரேஸ் பண்ணுங்க.
ம்.
இது ஃபுல் ஃபினிஷிங் கிளாஸ் இல்லை, டென்த்து கிளாஸ்னால கொஞ்சம் நான் ஒரு வீடியோ எடுத்திருக்கேன் உங்களுக்கு. சரிங்களா?
ம்.
ஃபுல் ஃபினிஷிங்கில் நீங்கள் எப்படி பண்ணியிருக்கீங்க பார்க்கலாம்.
ம்.
லெஃப்டில் வாங்க. பிரேக் தேவைப்படுது இல்லை அங்கே ஃபுல்லாக பிரேக்கு செகண்ட் கியர் அப்படியே ஸ்லோ பண்ணிவிடுங்க.
ம்.
அந்த பிரேக்கே இன்ச் பை இன்ச்சாக கொஞ்சம் லூஸ் பண்ணுங்க பிரேக்கை. அப்படியே ஃபர்ஸ்ட் கியர் எடுங்க. ஃபர்ஸ்ட் கியர் சைடில் எடுங்க. ரைட்டில் கொஞ்சம் கட் பண்ணி கிளச்சை லூஸ் லூஸ் பண்ணுங்க. ரேஸ் ரேஸு லைட்டாக, அவ்வளோதான். ஓகேவா?
ம்.
கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுங்க ரேஸை, குயிக்காக இம்ப்ரூவ் பண்ணுங்க. லெஃப்ட் லாரி கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுங்க.
ம்.
கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி அப்படியே செகண்ட் கியருக்கு கிளச்சை ஃபுல் டவுனு, செகண்ட் கியரு கிளச்சை ரிலீஸ் பண்ணி குயிக்காக ரேஸ் பண்ணணும்.
ம்.
ஏன்னா வண்டி வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் கம்மியாக இருக்குது.
ம். ம்.
ரைட்டில் வண்டி வருதா?
ம்.
கொஞ்சம் லெஃப்டில் நீங்கள் லைன் விடுங்க. அதுக்கு லெஃப்ட் லைன் விடுங்க கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே போங்க. சரிங்களா? இது என்ன மெமரி ஃபுல்லா?
இல்லை, ஸ்க்ரீன் பிரைட்னஸ்.
இல்லை இல்லை பிரைட்னஸ் ஓகே. கரெக்டாக போங்க, அவசரம் இல்லை, கரெக்டாக போங்க. இப்போ கொஞ்சம் டிராஃபிக் நெருங்குதுல்ல, கொஞ்சம் மைண்டு பிரேக் அண்ட் கிளச்சில் கொஞ்சம் கேட்ச் பண்ணிக்கிறணும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணணும். டிராஃபிக் ரிமூவ் ஆச்சுன்னா ரிலீஸ் பண்ணுங்க.
ம்.
டிராஃபிக் வரும்போது பிரேக் அண்ட் கிளச்சை மைனஸ் பண்ணுங்க.
ம்.
இப்போ டிராஃபிக் வருதா, பிரேக் அண்ட் கிளச்சை மைனஸ் பண்ணி கொஞ்சம் ரைட்டில் எடுத்துக்கங்க, லெஃப்டில் வேணாம். இப்போ ஃபர்ஸ்ட் கியர் ஷேக் பண்ண வேணாம், சரிங்க. ரைட்டில் எடுங்க. ரைட்டில் எடுத்து டிராஃபிக் ஃபுல்லாகிடுச்சா ஸ்லோ கிளச்சு ஸ்லோவாக லூஸ் பண்ணுங்க, அவசரம் இல்லை.
ஸ்லோவாக அப்படி அப்படியே இருக்கட்டும். அப்படியே அதே கிளச்சு கொஞ்சம் அதே கிளச்சை லைட் லைட்டாக கேட்ச் பண்ணி கேட்ச் பண்ணி கேட்ச் பண்ணி கேட்ச் பண்ணி அப்படியே ரிமூவ் பண்ணுங்க. ஃபுல் டிராஃபிக் இல்லை, ஹார்ன் லைட்டாக போடுங்க. ஆ ஓகே, லைட்டாக கிளச்சு ரிலீஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணி மூவ்மெண்ட் கொடுங்க. ஹார்ன் அடிங்க, ஹார்ன் அடிங்க, ஹார்ன் அடிங்க, ஹார்ன் அடிங்க. கொஞ்சம் லெஃப்டில் வந்துடுங்க. ஆ ஓகே, இப்போ போங்க. ஃபுல் டிராஃபிக்கில் ஃபஸ்ட் டைம் வரீங்களா?
ம்.
அதான் கொஞ்சம் பயம் இருக்கும், ஆனால் பிரச்சனை இல்லை. சரியா? கிளச்சு செகண்ட் கியர் அப்படியே ரிமூவ் பண்ணி ரேஸு கொஞ்சம் சைடாக வந்துடுங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. டிராஃபிக் வந்தால் கிளச் அண்ட் பிரேக்கு ஸ்லோ பண்ணணும். டிராஃபிக் இல்லைன்னா மூவ் பண்ணணும். மூவ்மெண்ட்டு ஹார்ன் கொடுத்து மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, அப்படியே மூவ் பண்ணுங்க. இப்போ இண்டிகேட்டர் எங்கே போடுறீங்க? லெஃப்டில் போடுறீங்களா? கொஞ்சம் ஸ்லோவாக போங்க. Clutch and brake, clutch and brake, horn கொடுங்க. ஸ்லோ பண்ண வாய்ப்பு இருக்குது. அப்படியே லெஃப்டில், அப்படியே லெஃப்டில் ஹார்ன் கொடுங்க, ஹார்ன் கொடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சுதா? அப்படியே ரைட்டில் லைட்டாக இம்ப்ரூவ் பண்ணுங்க. கொஞ்சம் லெஃப்டில் வந்துருங்க. இண்டிகேட்டர் போட்டு மிரர் பாருங்க. லெஃப்டில் வரும்போது மிரர் பாருங்க. அந்த ஆட்டோ விட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சம் லெஃப்டில் வாங்க. இதே தான். ஓகே, என்ன இதுக்கப்புறம் ஸ்லோ ஸ்பீடு லைட்டாக ரேஸ் ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ஸ்டாப் பண்ணிட்டு அங்கே லெஃப்ட்டு டர்ன் பண்ண போகிறோம். ரேஸ் எவ்வளோ கொடுப்பீங்க? லைட்டாக கொடுத்துட்டு டேர்னிங்கில் உங்களுக்கு ப்ராப்ளம் வந்துச்சுல்ல, இந்த டேர்னிங் நல்லா பாருங்க.
ம்.
ரேஸ் லிட்டில் லிட்டில் ரேஸ் மாறும். கொடுத்துட்டே என்ன பண்ணுங்க, ஒரு ஆஃப் டேர்ன் பண்ணிட்டு திரும்ப ஒரு ஆஃப் டேர்ன் லூஸ் பண்ணிட்டு திரும்ப race, little little race, race அப்படியே லெஃப்ட் ஹேண்ட் ஒரு ஆஃப், அப்படியே ஒரு ஆஃப் ரிலீஸ், லைட்டாக ரேஸ்.
ம். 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 ம்.
கொஞ்சம் லைன் சேஞ்சு மிரரில் செக் பண்ணுங்க. இங்கே கார் இருக்கு. லைன் லைட்டாக சேஞ்ச் பண்ணி லெஃப்டில் லைட்டாக ரிலீஸ் பண்ணி அப்படியே ஸ்ட்ரெயிட் ஃபோக்கஸ். வண்டி டிஸ்பிளே தானே, பிரைட்னஸ் தானே கம்மியாக இருக்கு. ஓகே, இப்போ நீங்கள் லைட்டாக இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு next gear change, clutch down, race stop, third gear adjustment லைட்டாக லெஃப்ட் ரைட் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு லாங் ஃபோக்கஸ். அடுத்து டவுன் பண்ணால் பிரேக் தேவைப்படும். அது டவுன் கியருக்கு மட்டும்தான். அது எப்போ தேவைப்படுங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணணும். புரியுதா?
ம்.
செக் பண்ணுங்க, ரைட் செக் பண்ணுங்க. இந்த பைக் ஹார்ன் அடிங்க, பிரேக் டச் பண்ணுங்க, லைட்டாக பிரேக் டச் பண்ணுங்க. ஆ ஹார்ன் அடிங்க, அந்த மாதிரி விட்டுறணும். புரியுதா?
ம்.
ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருங்க. அப்படியே ரெண்டு கிளாஸ் கொடுக்குறேன். சரியா? ஒரு கிளாஸ் அதோட முடிஞ்சிச்சு, அந்த இதோட.
ம்.
இதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் ரன் ஆகிட்டு இருக்கு. அங்கே போய் ஸ்டாப் பண்ணுங்க. அடுத்து அவங்க ஓட்டம் மெதுவாக டுவெண்ட்டி இருக்குது.
ம்.
ரேஸை கொஞ்சம் விட்டு விட்டு ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி ரேஸ் பண்ணுங்க. கொஞ்சம் பண்ணுங்க ரேஸை. ஓகேவா? இதுக்கு இடையில கிளச்சு டச் பண்ணக்கூடாது. அதுக்கு தான் கிளச்சை வந்து பெடல் கீழே வைங்க, கிளச் பெடலை. ஆ உள்ளேருந்து டிராஃபிக் வருது தெரியுதா?
ம்.
ஹார்ன் அடிச்சுட்டு டிராஃபிக்கை கிராஸ் பண்ணணும். லெஃப்ட் ஃபோக்கஸ் பண்ணுங்க, ரைட் ஃபோக்கஸ் பண்ணுங்க. லெஃப்ட் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணணும். எதுக்கு தெரியுமா? நிறைய வண்டி வந்து ஸ்டாப்பிங்கில் இருக்கு.
ம்.
ரைட்டில் கொஞ்சம் எடுத்துக்கிட்டீங்க, அந்த பக்கம் லைட்டாக எடுத்துட்டீங்கன்னா இங்கே டோர் ஓப்பன் பண்ணால் கூட நமக்கு டிஸ்டர்பன்ஸ் கிடையாது. புரியுதா?
ம்.
ரைட்டை இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே இருங்க. லைட்டாக இம்ப்ரூவ் பண்ணுங்க. லைட்டாக இம்ப்ரூவ் பண்ணும்போது left right long focus, left right long focus, left right long focus. சைடை பார்த்துட்டு அப்படியே லெஃப்ட்டு அப்படியே கட் பண்ணி அப்படியே கட் பண்ணி அப்படியே கட் பண்ணி அந்த இடத்துல லெஃப்டில் அந்த இந்த கோஸ்கி இருக்குல்ல, கோஸ்கி போர்டு, அந்த லெஃப்டில் ஸ்லோ பண்ணுங்க. அந்த கோஸ்கி போர்டில் கொஞ்சம் ரைட்டு கொஞ்சம் ரைட்டு, அப்படியே கிளச் அண்ட் பிரேக்கு ஸ்மூத்தாக போடுங்க. ஸ்மூத்தாக கிளச் டவுனு, ஸ்மூத்தாக பிரேக். ஓகேவா? நியூட்ரல் கார் தான்.
ம். ம்.
நேற்று ஃபுல்லாக you turn cut பண்ணி கட் பண்ணிக்கலாமா?
ம்.
கட் பண்ண. நேற்று ஃபுல்லாக யூ டர்னுக்கு வந்து ஃபுல்லாக உங்களுக்கு சொன்னேன்.
ம்.
அந்த லேடி you turn பண்ணுறதை காட்டினேன்.
ம்.
அங்கே நிறைய மிஸ்டேக் பண்ணீங்க.
ம்.
பண்ணீங்களா இல்லையா?
இல்லை, பண்ண பண்ணியிருக்கேன்.
பண்ணீங்க டென்த்து கிளாஸில்.
ம்.
ஆனால் நான் சொன்னேன் இதோட பெட்டராக இருக்கணும். லேடிஸோட பாய்ஸ் கொஞ்சம் எப்போவுமே பெட்டராக இருப்பாங்க. எதில்?
ம்.
டிரைவிங்கில் மட்டும் கொஞ்சம் கான்ஃபிடென்ட் அதிகமாக இருக்கும்.
ம்.
அப்போ நீ உங்களுக்கு கான்ஃபிடென்ட் கொஞ்சம் கம்மியாக இருந்தது நேற்று, அப்படி தானே?
ம். ம். ம்.
கொஞ்சம் டவுனாக இருந்தது.
ம்.
அப்போ நான் சொன்னேன் அவங்க நல்லா பண்ணுறாங்க, நீங்கள் பண்ணலை அப்படின்னு.
ம்.
கரெக்டாக அந்த வீடியோ பார்த்தீங்களா? அவங்க டென்த்து கிளாஸ் தான்.
ம்.
இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இப்போ கொஞ்சம் ஓ ஆ.
இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் இங்கே கூட்டு வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி கூட்டு வந்ததில்லை.
ம்.
அப்படிங்கும்போது எப்படி நீங்கள் எந்த தைரியத்தில் வந்தீங்க? தைரியம்னா என்ன சொல்லுவாங்க ஹிந்தியில்?
ஆ.
தைரியம் சொல்லுவாங்களா? பயங்கிறது என்ன சொல்லுவாங்க ஹிந்தியில்?
டர்.
டர். தைரியம்னா ஆப்போசிட்
ஆ. டர். கான்ஃபிடன்ஸ்.
Confident. Okay. அப்போ நான் சொன்ன உடனே கேமரா போட்டேன்ல, அப்போ உங்களுக்கு எப்படி கான்ஃபிடென்ட் வந்துச்சு?
ம். ம்.
எப்படி வந்தது? கேசா ஆகியா ஹிந்தியுமே பார்த்தா ஃபஸ்ட்டு பயம் இருந்துச்சா?
ம். ஆ.
எப்படி நம்ம போயிடலான்னு சொல்லி ஒரு ஐடியா வந்துச்சா? அப்படி
ஃபர்ஸ்ட்டு பயம் வந்துச்சு, அப்புறம் தான்.
வந்துச்சு. நான் கேமரா வைக்கும்போது பயம் வந்துச்சு.
ம்.
ஏன்னா அந்த ரூட்டில் நான் உங்களுக்கு கூட்டு வரல.
ம்.
அதுக்கப்புறம் ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் இப்போ இருக்கா?
ஆ, இப்போ கொஞ்சம் கான்ஃபிடென்ட்.
இப்போ ஆனால் பயம் இல்லை. ஃபேஸில் பார்த்தேன்.
ம்.
சில பேர் வந்து ஃபேஸில் வந்து ஃபஸ்ட் டைம் கூட்டு போகும்போது ஒரு பயம் இருக்கும், ஷேக்கிங் இருக்கும்.
ம். ம்.
ஆனால் அந்த டிராஃபிக் ஆனால் கூட உங்களுக்கு அந்த இடத்துல கொஞ்சம் மிஸ் கரெக்டாக ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணீங்க.
ம்.
ஆனால் ஃபுல் டிராஃபிக் ஆச்சு.
ம். ம்.
அந்த ஃபுல் டிராஃபிக்கில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க.
கன்ஃபியூஸ் ஆயிடுவேன்.
ஆனால் நீங்கள் இந்த டென்த்து கிளாஸில் கன்ஃபியூஸ் ஆகாதது எனக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருந்துச்சு.
ம். ம்.
ஓகேங்களா?
ம்.
சரி.